Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே டேஸ்டியான ஒரு வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே எல்லா டிஷ்ஷோட ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி வெண்பொங்கல் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து அரை கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். 250 கிராம் வந்து சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 2-3 டைம்ஸ் கழுவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை வச்சிடலாம். குக்கர் கொஞ்சம் ஹீட் ஆனப்புறம் ஒரு 3 ஸ்பூன் நெய், 3 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. வெண்பொங்கலுக்கெல்லாம் நல்லா நெய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ எண்ணெயும் அது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். 10 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு இன்ச் அளவு இஞ்சியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு, சீரகம், முந்திரி பருப்பு, இஞ்சியெல்லாம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா முந்திரி பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் இதில் பொரிய விடணும் நம்ம. அப்புறம் கருவேப்பிலையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், முந்திரி பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க சிறுபருப்பையும் பச்சரிசி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இதுக்கு வந்து 1.5 செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு நல்லா கொல கொலன்னு வேணும்னா இன்னும் கூட நீங்கள் தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு. நான் வந்து மஞ்சள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் கலருக்காண்டி. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ அவ்வளோதாங்க. இதை நாம் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2-3 விசில் விட்டால் போதும். ரொம்பவே டேஸ்டியான வெண்பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கொல கொலன்னு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் வந்தப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசிலில் அடங்கினப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான ஒரு வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களுமே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கவே அப்படியே கோவிலில் செய்கிற மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம சாமிக்கு வந்து நைவேத்தியமாக கூட வைக்கலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.